வணக்கம். தோழர் நாறும்பூநாதன் அவர்கள் ஐயா அவர்களுடைய மறைவு செய்தி இன்னைக்கு இன்னைக்கு nellai மண்ணினுடைய அந்த இதய துடிப்பு நின்று விட்டதாக தான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் இன்னைக்கு தோழர் நாறும்பூநாதனுடைய செயல்பாடு, அவருடைய எழுத்துப்பணி, இலக்கியப்பணி எல்லாமே இந்த மண்ணுக்கு சொந்தமானது. நூறு அடிக்கு ஒரு வரலாறை சொல்லி அடுத்த தலைமுறையை செதுக்கியவர். இன்றைக்கி உளிகளை கொண்டு ஒரு ஒரு சிற்பியானவர் எப்படி ஒரு செதுக்குகிறாரோ அதே போல் இந்த மண்ணில் அடுத்த தலைமுறையை செதுக்கியவர் நாறும்பூநாதன் ஐயாவுடைய பங்கு மகத்தான பங்கு. அவர்களுடைய நினைவுகள் வந்து மீண்டும் மீண்டும் எங்களுக்கு மன வலிமையை தந்து கொண்டிருந்தது. ஐயாவுடைய செயல்பாடு வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மன வலிமையை தந்தது. இன்று இன்று மிகப்பெரிய மன வலியை தந்துவிட்டு இருக்கிறார். ஐயாவுடைய ஒவ்வொரு மூச்சிலும் சமூக தொண்டுக்கான அந்த பணி நிறைவாக இருக்கும். அதை நாங்கள் வந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். எப்படி நம்ம அடுத்தவர்களை மதிக்க வேண்டும் என்பதை நாங்கள் அவற்றிருந்து கற்றுருக்கிறோம். பெரியவர் சிறியவர் முதல் எல்லோருடைய மனதையும் கொள்ளையடித்த கொள்ளைக்காரர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தன்னுடைய புன்னகையால் வசீகரம் செய்தவர். எல்லோரிடத்திலும் எப்படி ஒரு மனிதன் எல்லா நேரங்களிலும் அன்பாகவும் முகமலர்ச்சியோடு இருக்க முடியும் அப்படின்னா அது முடியாத ஒரு காரியம். ஆனால் அதை முடித்து காமித்தவர் நாறும்பூநாதன் ஐயா அவர்கள். இன்றைக்கி கட்சி இயக்க பணிகளுமாகட்டும், கலைத்துறை பணியாகட்டும், எழுத்து பணியாகட்டும், சமூக பணியாகட்டும் அனைத்திற்கும் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர். அவர்களுடைய மறைவு செய்தி எங்களுக்கு ஒரு பேரிடி. ஆனாலும் எங்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர், எங்கள் இதயத்தில் இதய துடிப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர். அவர்களைப் போல் நாங்கள் வரணும்னு ஆசைப்படுறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அஞ்சலி செலுத்த வந்த அத்தனை மக்களும் அவருடைய செயல்பாடுகளையும் அவருடைய எழுத்துப்பணியையும் சிறப்பாக எடுத்து கூறினாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த மண்ணில் இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்திருக்கிறார், அவர் காலத்தில் நாங்கள்லாம் வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அவரோடு இணைந்து பணிபுரிந்திருக்கிறோங்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி புத்தக திருவிழா ஆகட்டும், இலக்கிய திருவிழா ஆகட்டும், தாமிரபரணியில் அடுத்த சீரார்களை கதை சொல்லி நிகழ்ச்சியாகட்டும், எல்லா விதத்திலும் அவர் ஒரு சிறந்த பணியை செய்து கொடுத்திருக்கிறார். அவருடைய பணியை வந்து நிறைவு செய்ய இயலாது. இனி அடுத்து வரும் காலகட்டத்தில் வந்து அவரை போல் நாங்களும் செயல்படணும்னு ஆசைப்படுறோம். இன்னும் இந்த தலைமுறைக்கு அவருடைய வாழ்க்கை வரலாறு எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் ஒரு மறக்க முடியாத விஷயமாக இருக்கும். நன்றி.